ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து தேனை காப்பாற்றுறதுக்காக அங்கே போகவும் அப்போ வந்து தேனை காப்பாற்றிருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து சிபிகிட்ட வந்து அதாவது கூர்மையான ஒரு ஆயத்தை எடுத்து குத்திருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தமிழரசி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிபி வந்து அப்படியே கீழே விழுந்துடவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து சிபி அழைச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. அப்போ ஜானுக்கும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் ஜானு வந்து அப்படியே பதட்டமாயிருந்தாங்க. குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வருவோம். எங்கே பார்த்தோம்னா சிபிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது ஜானு வந்து தமிழ்கிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கெட்டதுமே மீனா வந்து சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இவங்களால தான் காரணம், என் பையன் இந்த மாதிரிக்கு கொண்டுட்டு வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கப்பட்டவங்க டாக்டர் வந்து வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜானும் தமிழும் கேட்டுட்டு இருக்கவும் ட்ரீட்மெண்ட்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் கண் முழிச்சிருவார் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து ஜானுவும் தமிழரசியும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் தமிழரசி வந்து ஜானுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு இந்த மாதிரிக்கு நடந்ததுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அழாத தமிழ், அதுதான் வந்து சிபிக்கு ஒன்றும் ஆகலைல அப்படிங்கும்போது அவருக்கு ஏதாவது நடந்திருந்தா என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு தமிழ் வந்து சொல்லவும் இது கேட்டதுமே ஜானு வந்து தமிழரசியோட பேச்சை வந்து கவனிக்கிறாங்க. என்னது தமிழரசி இந்த அளவுக்கு சிபிக்காக வந்து அழுதுகிட்டு பேசிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவனிச்சிட்டு இருக்கவும் அப்போ மீனாவும் வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மீனாட்ட வந்து அவங்க ஜானு வந்து சொல்றாங்க, அதுதான் வந்து சிபிக்கு ஒன்றும் ஆகலையில, நான் கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவா, நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கணேஷ் வந்து தமிழரசி பேசுறத கவனிக்கிறாங்க. என்னது இவ சிபிக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாள, இப்படிலாம் அழுதுட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து இது கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக கொஞ்ச நேரத்தில் வந்து சிபி வந்து கண் முழிச்சிடவும் எல்லாருமே சிபியை போய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே வந்து அவங்க மீனா வந்து சொல்றாங்க, என்ன சிபி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அதுதான் எனக்கு ஒன்றும் ஆகலாமா அப்படிங்கிறாங்க. எதுக்குடா ஊர் ஒம்புக்கெல்லாம் நீ போற, இவங்களுக்காக எதுக்காக நீ போன அப்படின்னு சொல்லிட்டு சிபியை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானு சொல்றாங்க, அங்கே பாரு மீனா, அவனே இப்பதான் கண் முழிச்சிருக்கான், இப்போ வந்து நீ திட்டிட்டு இருக்கிறியா, அது மட்டும் இல்லாம அவன் ஒரு நல்லது செய்ததுக்காக தானே போனான், நான் தானே அவனை அனுப்பி வச்சேன், ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக தானே சிபி இந்த மாதிரிக்கு நடந்துக்கிட்டான், அதனால நீ அவனை போட்டு திட்டிட்டு இருக்காத, அவனுக்கு தான் எதுவும் ஆகலையில அப்படிங்கும்போது ஏதாவது நடந்திருந்துன்னா என்ன பண்ணியிருப்பேனா அப்படிங்கும்போது இங்க பாரு அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, அவன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் போனான், அதனால கடவுள் வந்து அவனை கைவிட மாட்டாரு, நீ அழுதுட்டு இருக்காத அப்படின்னு ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சரி எல்லாருமே இங்கேருந்து போங்க, எல்லாரும் இப்படி கூட்டம் போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு நர்ஸு சொல்லவும் அப்போ எல்லாருமே அங்கேருந்து போகும்போது அப்போ சிபி வந்து தமிழில் வந்து கொஞ்சம் நெல்லு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து நர்ஸை வந்து அவங்க பார்க்கும்போது சரி நீங்கள் மட்டும் பேசிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் மற்ற எல்லாருமே வெளி வந்துருந்தாங்க. அப்போ வந்து கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, எதுக்காக மாப்பிள்ளை அவகிட்ட மட்டும் ஏதோ தனியாக பேசணும்னு சொல்லிட்டு இருக்காரு, என்ன இப்படி பேசிட்டு இருக்க போறாரோ தெரியல அப்படிங்கவும் அப்போ மீனாவும் கவனிக்கிறாங்க அவங்க கணேச. அப்போ வந்து கணேஷ் வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, என்னம்மா அவ சிபி வந்து அதாவது தமிழ்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு சொல்லியிருந்தாரு, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி குழப்பமா இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஜானும் அது கவனிக்கிறாங்க.
அப்போ சிபி வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, என்ன தமிழ் என்ன நினச்சி ரொம்ப அழுதுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்புறமா அழாம நான் என்ன பண்ணுவேன், என்னால் தானே உங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை, இங்கே பாருங்க உங்களுக்கு மட்டும் ஏதாவது நடந்திருந்துன்னா கண்டிப்பாக நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சிபி வந்து நினைக்கிறாங்க, என்னது தமிழ் நம்மளுக்காக எப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா, இவ பேச்சே வந்து வேற மாதிரி இருக்குதே, அப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா இவ இப்படிதான் துடிச்சு போயிருவா போலுக்கு அப்படின்னு சிபி வந்து நினைக்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம், இதை நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கிட வேண்டியதான் அப்படின்னு சிபி நினைக்கவும், அப்போ வந்து சிபி வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் நீ அழாத தமிழ், எனக்கு எதுவும் ஆகலையில, உன் தங்கச்சிக்கு எந்த பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும், நீங்கள் கொஞ்சம் இப்போ அமைதியாக இருங்க, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பவும் வந்து தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்கவும் உடனே சிபி பார்த்தோம்னா தமிழோட கையை பிடிக்கிறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கும். இப்போ சிபி வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, தமிழ் எனக்கு எதுவும் ஆகாது, நீ இப்படி அழுதுட்டு இருக்காத, நீ இப்படி அழுறதை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கவும், அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, உண்மையிலேயே நான் சொல்ல போனாக்கி, அதாவது நீங்கள் என்கிட்ட வந்து உங்களுடைய லவ்வை சொன்னீங்களா, அப்போ ஏதோ சும்மா தான் சொல்றீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் உண்மையில தான் சொல்லியிருக்கிறீங்க, நானும் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே சிபி பயங்கரமாக சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தமிழ் எனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்தாதான் நீ வந்து உன்னுடைய காதலை வந்து நீ ஏற்றுப்பன்னு தெரிஞ்சா இதை நான் அன்னைக்கே நான் பண்ணியிருப்பேனே, எத்தனை நடனாலும் என் உயிரை நான் பணைய வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே வந்து தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானு வந்து இதை பார்க்குறாங்க, என்னது தமிழ் இந்த அளவுக்கு சிபி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சிபி சொல்றாங்க, தமிழ் எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும், அப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலிக்குது போலுக்கு, ஐயோ வலிக்குது அப்படிங்கும்போது, என்ன சிபி நல்லா வலிக்குது அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே கணேசும் மீனா வந்து தமிழை பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும், அப்போ ஜானு வந்து அவங்க தமிழ்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு சிபி தமிழ், என்ன எதுக்காக சிபி வந்து உன்கிட்ட பேசணும்னு சொன்னா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து வெக்கப்பட்ட மாதிரி இருக்கவும், இதை வந்து ஜானு நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னமோ இவங்களுக்குள்ள நடந்திருக்குது, ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ இங்கே வந்து தமிழ் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சிபி எப்படி இருக்கிறார் தமிழ் அப்படின்னு கேட்கும்போது, அம்மா எந்த வித பிரச்சனையும் இல்லம்மா, அவர் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது சொல்றதுக்காக தான் நான் வீட்டுக்கு வந்தேன், நீங்க பயந்துட்டே இருப்பீங்களா அப்படிங்கவும், அப்போ தேனு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்கா நான் ரொம்பவே பயந்துட்டேன், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நான் அங்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு தமிழ், எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் வர முடியாது அப்படிங்கும்போது, இல்லைம்மா இப்போதைக்கு நீங்கள் அங்கே வர வேண்டாம், வந்தாக்கி தேவையில்லாமல் பிரச்சனை வந்துருமா, அப்புறமா நம்ம எதுக்காக நான் போகணும் அது நடக்காம ஆயிரும் அப்படின்னு சொல்லவும், சரிதான் தமிழ், எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் தமிழ் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா சிபி வீட்டுக்கு வந்துருந்தாங்க.
வீட்டுக்கு வந்ததுமே தமிழ் வந்து சிபியை பார்க்கறதுக்காக போகும்போது அப்போ சிபிக்கு தேவையானதெல்லாம் வந்து தமிழ் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு அவங்க வெண்பாக்கு வந்து ரொம்பவே எரிச்சலாக இருக்கிறாங்க. அப்போ வந்து கணேஷ் வந்து வெண்பா கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு வெண்பா, சிபியை நீ தான் கவனிச்சுக்கிடணும் அப்படிங்கும்போது நான் எங்கே கவனிச்சுக்கிட்டதுக்கு, அந்த தமிழ் தான் பக்கத்துலேயே வந்து உட்கார்ந்துருக்கிறாள் அப்படிங்கவும், இங்கே பாரு தமிழ் பக்கத்தில் இருந்தால் என்ன, நீ வந்து அவனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா வெண்பா, இதுதான் உனக்கு சரியான சந்தர்ப்பம் சிபியை கவனிச்சுக்கிறதுக்காக, இதனால உங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் வரணும், அதனால வந்து நீ அவனுக்கு போய் என்னென்ன தேவையோ எல்லாம் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லவும் அந்த ஜூஸை கொண்டு கொடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெண்பாவும் ஜூஸை எடுத்துக்கொண்டு சிபிக்கு கொடுக்கறதுக்காக வரும்போது சிபி வந்து அது அங்கே வை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னத்தான் உங்களுக்காக நான் ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன், நீங்க வேண்டாம் விருப்பாட்டும் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் அப்போ தமிழ் வந்து ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபி வந்து சரின்னு சொல்லிட்டு ஜூஸை குடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லி குடிக்காதவர் அவ ஒரு வார்த்தை சொன்னதுமே இப்படி குடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெண்பா வந்து தமிழை பற்றி ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே கணேசும் மீனாவும் வராங்க. அதான் வெண்பா வந்து இருக்கிறாளா சிபியை கவனிக்கிறதுக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு தான் வேற வேலைகள் இருக்கும்ல, அந்த வேலையில போய் பாரு அப்படிங்கவும் அப்போ சிபி வந்து சொல்றாங்க, அம்மா எதுக்குமா நீங்க தமிழை போட்டு விரட்டிட்டு இருக்கிறீங்க, தமிழ் இங்கே தான் இருப்பா, அவ எனக்கு தேவையானதெல்லாம் அவ செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறா, இந்த வெண்பா வேணா நீங்க போக சொல்லுங்க அப்படிங்கவும் தமிழ் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ என் பையனையும் மயக்கிட்டா போலுக்க, இப்போ என்ன பண்றதுக்கு, இவகிட்ட இருந்து என் பையனை வந்து எப்படியாவது பிரிச்சு கூட்டிட்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு மீனா எரிச்சலோட இருக்கிறாங்க. அப்போ வந்து கணேஷ் வந்து அவங்க வெண்பாவை பார்க்கவும் வெண்பா அழுதுகிட்டே வெளியே வராங்க. அப்போ வந்து கணேஷ் வந்து வெண்பா கிட்ட சொல்றாங்க, இந்த சிபியை வந்து எப்படியாவது தமிழ்கிட்ட இருந்து பிரிக்கணுமே, இந்த தமிழை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது அப்பா எனக்கு வந்து சிபி கிடைக்கலன்னா நான் வந்து உயிரோடே இருக்க மாட்டேன்பா அப்படிங்கும்போது நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து வராங்க. உனக்கு தான் என் பையன், அதாவது நீ தான் எனக்கு மருமகளாக வருவே தவிர மற்றபடி நினைக்கிறது எதுவுமே நடக்காது, இந்த தமிழை கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டு நான் அனுப்புகிறேன் பார் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா ஜானு இது எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானுக்கு தெரிஞ்சிருது சிபியும் தமிழும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. ஆனால் தமிழோட குடும்பத்தில் இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்ல, தமிழ் அம்மா அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்ததான் வந்து ஜானு வந்து தமிழோட வீட்டுக்கு வந்து போகணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.